Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நம்ம நாட்டில் குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், துணை குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், ஆளுநராக இருக்கட்டும், இந்த பதவிக்கு எல்லாம் மிகப்பெரிய மரியாதை என்பது கொடுக்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த மரியாதையை அவங்களே கெடுக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்தது மக்கள் மட்டுமல்ல, இப்போ உச்சநீதிமன்றமும் அவர்கள் மீது அதிருப்தி அடைந்து சில கேள்விகளை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்படி நீ வந்து உத்தரவு போடலாம், என்னையவே நீ வேலை வாங்குவியா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம், அதுவும் சாமானியனுடைய கடைசி நம்பிக்கையாக அரசியலமைப்பு சட்டத்தை காக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தையே இன்னைக்கு வெளிப்படையாக விமர்சித்து கேள்வி எழுப்பக்கூடிய நிலைக்கு இந்த துணை குடியரசுத் தலைவரான தங்கர் வந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து இப்போ பாஜகவுடைய எம்பியான நிசிகாந்த் தூபே அவர்களுமே வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தை விமர்சிச்சிருக்கிறார். இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய முர்முவாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், எல்லோருமே அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் நீ என்ன அமைதியாக இருக்க, இனிமேல் உச்சநீதிமன்றத்தை பற்றி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலினாக இருக்கட்டும், அடுத்த சிஜேயாக வரக்கூடிய பி ஆர் கவாயா இருக்கட்டும், அதே போல் பத்திரிகைகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே துணை குடியரசுத் தலைவராக வாங்கு வாங்குன்னு இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் எனக்காக பேச யாருமே இல்லை, தெய்வமே நீ எனக்காக பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் மோடியும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காதனால இன்னைக்கு தங்கரை போய் சந்திச்சிருக்கிறாரு ஆளுநர் ரவி அவர்கள். ஏன் உச்சநீதிமன்றத்தை இந்த bjp இவ்வளவு கடுமையாக சாடுறாங்க? அப்படி அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்திய அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிக்கிள் என்ன சொல்லுது, அதில் என்னென்னலாம் தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு, இதுவரைக்கும் குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவே போட்டது இல்லையா, பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் வெளியிட்டு நம்ம bjp அம்பலப்படுத்த போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராஜ்யசபாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசக்கூடிய துணை குடியரசுத் தலைவரான jagdeep dhankar இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கே உத்தரவு போடக்கூடிய நிலை என்பது, தீர்ப்பு என்பது வந்திருக்கிறது. நாம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம், நம்ம நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்நாளில் நான் நினச்சி கூட பார்த்ததில்லை. குடியரசுத் தலைவர் எப்பேற்பட்ட பதவி, அரசியலமைப்பை காக்க பாதுகாக்க தான் குடியரசுத் தலைவர் உறுதிமொழியே இருக்கிறாரு. அப்படிப்பட்ட உறுதிமொழியை குடியரசுத் தலைவரும் அவரால் நியமிக்கக்கூடிய கவர்னரும் தவிர வேறு யாருமே எடுத்தது கிடையாது. நாம் இதில் சென்சிட்டிவாக இருக்கணும், இதை மறுபரிசீலனை செய்யணும் செய்யலை அப்படின்றதெல்லாம் இங்கே பேச்சுக்கே இடமில்லை, அந்த கேள்விக்கே இடமில்லை. எந்த அடிப்படையில் இவங்க குடியரசுத் தலைவருக்கே டைரக்ஷனை கொடுக்குறாங்க? ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு என்பது சுப்ரீம் கோர்ட்டுக்கு சிறப்பு அதிகாரம் கொடுத்துருக்குதான். அதை இருபத்தி நாலு மணி ஏழு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாளும் ஜனநாயக சக்திகளுக்கு எதிராக ஒரு அணு ஆயுதத்தை போல அந்த உச்சநீதிமன்றம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தையே சாடி நீ எப்படி குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார் துணை குடியரசுத் தலைவரான jagdeep dhankar. அதாவது நீட் தேர்வு கட்டாயம், அதை வந்து எழுதிதான் ஆகணும், ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த போது உச்சநீதிமன்றம் இவர்களுக்கு இனித்தது. இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடை வந்து உறுதி செய்த போது உச்சநீதிமன்றம் இவர்களுக்கு இனித்தது. இவிஎம்மை நாங்கள் ரத்து செய்ய முடியாது, இவிஎம்ல தான் தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொன்ன போது எதிர்கட்சிகள் முகத்தில் விடப்பட்ட அறை அப்படின்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் மோடி அவர்களுக்கு இந்த உச்சநீதிமன்றம் இணைச்சிச்சு. இவ்வளவு ஏன் இன்னைக்கு அணு ஆயுதம் சொல்றாங்களே இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை, அந்த ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி பாபர் மசூதியை இடித்த இடத்த ராமர் கோயிலுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த போதும் உச்சநீதிமன்றமும் இணைச்சிச்சு, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவும் இணைச்சிச்சு. ஆனால் தங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு உச்சநீதிமன்றமும் கசக்குது, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவும் கசக்குது. ஏங்க, நியூக்ளியர் மிசைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ என்ன மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. அதாவது ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை பொறுத்த வரைக்கும் அது என்ன சொல்லுது அப்படின்னா, கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் கொடுப்பதற்கான ஒரு அதிகாரத்தை உச்சநீதிமன்றத்திற்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் அரசியல் சாசனத்தில் அதை சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை வச்சு தீர்ப்புகள் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அது நியூக்ளியர் மிசைலா இல்லை நார்மலான ஒரு விஷயமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறலாம்ல. ஒன் ஃபார்ட்டி டூ வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது கேஸில் இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ அப்படின்ற வார்த்தையும் கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் அப்படின்ற வார்த்தையும் உச்சநீதிமன்றம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. எப்பெல்லாம் ஒன் ஃபார்ட்டி டூ அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு கேஸில் இது வரைக்கும் உச்சநீதிமன்றம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ரொம்பவுமே குறிப்பாக ஒரு பெரிய கேஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் போபால் எரிவாயு கசிந்து நிறைய பேர் இறந்து போனாங்க. அவங்களுக்கு நிவாரண நிதியாக நானூற்றி எழுபது மில்லியன் டாலர் பணத்தை நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உத்தரவு போட்டாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நேஷனல் ஹைவேலேருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் எந்த ஒரு சாராய கடையுமே இருக்கக்கூடாது, அந்த சாராய கடையெல்லாம் அடைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை இதே ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேரறிவாளனுடைய விடுதலை விஷயத்தில் யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்கன்றதுக்காக ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி தான் உச்சநீதிமன்றம் பேரறிவாளன் அவர்களுக்கு கருணை அடிப்படையில் விடுதலையை கொடுத்தாங்க. அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டிகர் மேயர் தேர்தல் எந்த அளவுக்கு மிகப்பெரிய மோசடியை சிசிடிவிக்கு முன்னாடி இருந்து இந்த bjp பண்ணுச்சு. அந்த சண்டிகர் மேயர் தேர்தலை ரத்து செய்வதாக ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ ஆளுநர் ரவி அவர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நீங்கள் கையெழுத்து போடுவதற்கு ஒரு கால கெடுவை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் குறிப்பிடத்தக்க அளவுக்கு மிகப்பெரிய வழக்குகள். மற்றதெல்லாம் சிவில் வழக்காக இருக்கட்டும், மற்றதெல்லாம் சின்ன சின்ன வழக்கு தான். அப்போது இந்த வழக்குகளை பாருங்களேன், அணு ஆயுதம் மாதிரியா இருக்குது, நியூக்ளியர் மிசைல் மாதிரியா இருக்குது. ஜனநாயக சக்திகளுக்கு நியூக்ளியர் மிசைல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இதில் என்ன பிரச்சனை வந்துச்சு? இதே ஸ்டான் சுவாமி அவர்களுக்கு ஒரு ஸ்ட்ரா கேட்டார். ஸ்ட்ராவை கேட்டு நீதிமன்றத்தில் கேஸ் போட்டப்போ கூட ஸ்ட்ராவை கூட கொடுக்கல நீதிமன்றம், அந்த உத்தரவு கூட போடலை, அவர் இறந்தே போயிட்டார். அப்படிப்பட்ட ஜனநாயக சக்திகளுக்கு விரோதமாக வந்ததெல்லாம் நம்ம நாட்டில் பார்க்க தானே செஞ்சோம். ஆனால் இவங்க முர்முவை பாருங்கள், மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம். அதே போல் இந்த தங்கர் இன்னைக்கு பேசுகிறாருல வாய்க்கிலேயே நாலு லட்ச ரூபா சம்பளம். அதே போல் ஆளுநர் ரவி மூன்றரை லட்ச ரூபா சம்பளம். இப்படி மாதம் ஆனால் கை நிறைய சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு வீடு பங்களான்னு சொல்லி சொகுசும் கொடுத்துட்டு தொட்டதெல்லாம் ஃப்ரீ, எது நினைக்கிறோமோ எல்லாத்தையும் வாங்கிக்கிறலாம், எல்லாத்தையும் ஒன்றிய அரசாக அவங்க பண்ணிடுவாங்க, மாநில அரசாக அவங்க பண்ணிடுவாங்க, நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொகுசாக இருக்கும்போது என்னை எப்படி நீ வேலை வாங்கலாம், நான் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு எப்படி கட்டளை இடலாம், அதுவும் இத்தனை மாதத்துக்குள்ளே எப்படி கையெழுத்து போட சொல்லி கட்டளை இடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய திமிரும் ஆணவமும் கொழுப்பும் இருக்கும். அதாவது ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க, அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறத பார்த்துருக்கோம், அரசாங்கம் வந்து உத்தரவு போடுவதை பார்த்துருக்கோம். ஆனால் என்னை நீ வேலையெல்லாம் சொல்லக்கூடாது, நான் சொகுசாக தான் இருப்பேன், ஒரு பேனாவை எடுத்து ஒரு கையெழுத்தை கூட போட மாட்டேன், எனக்கு கையெழுத்து போடுவதற்கு மூணு மாதம் டைம்லாம் நீ விதிக்கக்கூடாதுன்னு சொல்வதை பார்த்துருக்கோமா? இன்றைக்கி நம்ம நாடு அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய மோசமான நிலைக்கு நம்மளை நாட்டை இன்னைக்கு குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் தான் தள்ளி இருக்கிறாங்க. இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இதை அவர் எங்கே பேசுகிறாரு அப்படின்றது தாங்க. அதாவது ராஜ்யசபாவில் இன்டர்னாக சில பேர் பணியாற்றுவாங்க. அதாவது குறிப்பிட்ட சில காலத்துக்கு ராஜ்யசபாவில் ஒர்க்கர்ஸாக இருப்பாங்க. இவங்களை வழி அனுப்பி வைக்கக்கூடிய விழாவில் போயிட்டு இதை பேசுகிறாரு. அதாவது துணை குடியரசுத் தலைவர் பதவி எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான பதவியோ அதை விட நூறு மடங்கு அதிகமான ஒரு அமைப்பு தான் இந்த உச்ச நீதிமன்றம் அப்படின்றத. உச்ச நீதிமன்றத்தை சாமானிய மக்களே விமர்சிக்க கூடாது அப்படின்றக்கப்ப அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பதவியில் இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவரான தங்கர் அவர்கள் விமர்சனம் பண்ணுகிறார். அதையும் இன்டர்னாக பணிபுரிய வந்தவர்களுக்கு முன்னணியில் வச்சு இந்த விமர்சனத்தை பண்றார் அப்படின்னா இது நாடு முழுக்க ஒரு மிக மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்தி விடாதா? சாமானியனாக உச்சநீதிமன்றத்தின் மீது ஒரு கண்ணியத்தை ஒரு மரியாதையை வைத்திருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு உச்சநீதிமன்றமா ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடாதா? துணைய குடியரசுத் தலைவரே சொல்லிட்டாருங்க. அதான் எச் ராஜா சொல்லுவார்ல, கோர்ட்டாவது டேஸ் ஆகுதுன்னு, அவரே சொல்லிட்டாரு, நான் சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல பேரை வந்து போஸ்ட்லாம் போட்ட ஆரம்பிச்சாங்கல்ல. அது மாதிரி துணை குடியரசுத் தலைவர் சொல்வது வந்து உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக மக்களை எழுத வச்சிடாதா? இன்னைக்கு அது மாதிரி ஒன்று நடந்துருச்சு. பாஜகவோட எம்பியாக இருக்கக்கூடிய நிசிகாந்த் தூபே, இந்த தூபே அவர்கள் என்ன தெரியுமா பதிவு எழுதியிருக்கிறாரு? எல்லா சட்டத்தையும் உச்சநீதிமன்றமே போடட்டுங்க, parliament டை இழுத்து பூட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நேரடியாக உச்சநீதிமன்றத்தை விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இது வரைக்கும் இவங்களுக்கு ஆதரவாக எல்லா தீர்ப்பு வந்தாலும் அது சொகுசாக ஜாலியாக அனுபவிச்சுக்கிடுவாங்க. ஆனால் எதிராக ஒன்று ரெண்டு தீர்ப்பு தான் வருது. அந்த ஒன்று ரெண்டு தீர்ப்பையுமே இப்படி விமர்சனம் பண்ணி எங்களுக்கு எதிராக நீ தீர்ப்பே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது ஜனநாயகத்துக்கு அழகா? சரி, இதெல்லாம் கண்டிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரான draupadi murmu அவங்க தானே வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பதவி தானே, அலங்கார பதவி தானே. உடனடியாக அவருக்கு வந்து ஒரு ஃபோனோ அல்லது வெளிப்படையாக ஒரு அறிக்கையோ விட்டு இதில் யாருமே கருத்து சொல்லாதீங்க, இதை பற்றி யாரும் பேசக்கூடாது, உச்சநீதிமன்றத்துடைய கண்ணியத்தை காக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு த ஜெகதீப் தங்கரை வந்து எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டுருக்கணுமா இல்லையா? பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ஜெகதீப் தங்கரை வெளிப்படையாக கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா, கவர்னருக்கு அவர் தானே பொறுப்பு, அவர் இந்த விஷயத்தில் தலையிட்டு உச்சநீதிமன்றத்தை யாரும் இப்படி வெளிப்படையாக விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கணுமா இல்லையா? யாருமே சொல்லவே இல்லை. எப்படி சொல்லுவாங்க? தூண்டி விட்டதை இவங்க தான். நேரடியாக நம்ம சொன்னால் பிரச்சனையாயிரும் என்பதற்காக தான் ஜெகதீப் dhankar போன்ற ஏவல் ஆட்களை ஏவி விட்டு ஆழம் பார்த்துருக்கிறாங்க இந்த மோடியும் அமித்ஷாவும். ஆனால் இவங்க தப்பான இடத்துல கால் வச்சுட்டாங்க, தப்பான இடத்துல கை வச்சுட்டாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு நாடு முழுவதும் இளம்பி இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை பார்க்கும்போது நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. குறிப்பாக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக தரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. மக்களாட்சியில் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தான் அரசை நடத்த வேண்டும், அலங்கார நியமன பதவியில் உட்கார்ந்திருப்பவர்கள் அல்ல, யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு தான் நடக்கணும். இதைத்தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பு தவறான வழிமுறையை நேர்மையாக சரியாக மாற்றக்கூடிய ஒரு நகர்வாகும். இது பல ஜனநாயக விரோத சக்திகளை நிலைகுலைய வைத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு மிக தரமாக தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை ஜெகதீப் தங்கருக்கு எதிராக கொடுத்திருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு எதிர்ப்பு அப்படின்னா அடுத்த சிஜேயாக வரக்கூடிய பி ஆர் கவாய் அவர்கள் சொன்னதுதான். அதாவது வரக்கூடிய மே மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து அடுத்த சிஜேயாக இந்த கவாய் அவர்கள் தான் வரப்போறார். நாம கூட சென்ற வீடியோவிலே கேள்வி கேட்டிருந்தோம், இவர் எப்படிப்பட்ட நபராக இருக்க போகிறாரோ அப்படின்ற ஒரு கவலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மிக தரமாக உச்சநீதிமன்றத்தை சீண்டியதற்கு திருப்பி அடிக்கும் விதமாக தரமான ஒரு பதிலடி எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, அரசியல் சாசனத்தை திருத்துவதற்கான சுதந்திரம் நாடாளுமன்றத்திற்கு மட்டும் வழங்கப்பட்டால் தன்னுடைய சித்தாந்தத்தை அமல் செய்ய முடியாமல் திணறும் ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய சித்தாந்தத்திற்கு ஏற்ப அரசியல் சாசனத்தை திருத்திக் கொள்ளும் ஆபத்து நேரிடும் அப்படின்ற அண்ணல் அம்பேத்கருடைய கோட்டை இவர் சொல்லி காமிச்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, மாறி வரும் சூழலுக்கு ஏற்ப அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்றாலும் கூட அந்த உரிமையை பெரும்பான்மை விருப்பத்திற்கு மட்டுமே விட்டுவிட முடியாது என்றும் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அப்படின்றத மிக தெளிவாகவே bjp யை மறைமுகமாக நேரடியாக கூட சொல்லிடலாம். இந்த அளவுக்கு யாராலையும் விமர்சனம் பண்ண முடியாது. அதாவது ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய சித்தாந்தத்தை அமல்படுத்த திணறும் போது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. வக்பு வாரிய சட்டமாக இருக்கட்டும், கவர்னரை வச்சு ஆட்டி படைக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க செய்யும் போது உச்சநீதிமன்றம் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே திணறாங்க.
அதுக்காக அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க மாற்ற நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக தரமான ஒரு உறுதியான எதிர்ப்பை அழகாக பதிவு பண்ணியிருக்கிறாரு அடுத்த தலைமை நீதிபதியாக வர இருக்கக்கூடிய பி ஆர் கவாய். இது எல்லாம் கூட விட்டுருங்களேன், முதலமைச்சர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அதிகாரத்தில் இருக்கிறவர். அதே போல் பி ஆர் கவாய் இப்போ உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கிறார், அடுத்த தலைமை நீதிபதியாக வர இருக்கிறார். ஆனால் பத்திரிகைகளுமே துணை குடியரசுத் தலைவரை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எப்படிப்பட்ட பதவி அது! அந்த பதவியை இன்னைக்கு டார் டாராக கிழிக்கக்கூடிய ஒரு வேலையை அவர்களே இன்னைக்கு இழுத்து விட்டுருக்குறாங்க. மிகவும் முக்கியமாக முதுகெலும்பு இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக நான் இன்னைக்கு நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா மீடியாக்களுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்கர் சொன்னதை அப்படியே வழிமொழிந்து நீதித்துறைக்கு எதிராக எவ்வளவு தூரத்திற்கு வன்மத்தை கக்க முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு டிபேட்டை வச்சு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கோடி மீடியா. ஆனால் அந்த times of india மிக அழகான ஒரு தலையங்கத்தை எழுதியிருக்கிறாங்க. யார் எழுதுனாங்கன்னு தெரில. அலங்கார வாய்ச்சவுடால் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது துணை ஜனாதிபதி தங்கருடைய பொறுப்பு வெறும் அலங்கார பொறுப்பு தான். அரசின் கொள்கை, அரசியல் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் ஆகியவற்றில் தலையிட அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. தீர்ப்பை விமர்சனம் செய்ததே அவர் பொறுப்பை மீறிய செயல்தான். உச்சநீதிமன்றம் எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்ல அவருக்கு அதிகாரம் கிடையாது. இவர் பேசியதெல்லாம் மக்கள் பொருட்படுத்தவே தேவையில்லை. இதுதான் குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு மிக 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 தரமான ஒரு தலையங்கத்தை times of india வந்து தீட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே இதை மோடி அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார், அமித்ஷா அவர்களும் எதிர்பார்க்க மாட்டார். இந்த அளவுக்கு சுற்றி வளைத்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க நேரடியாக பேசாமல் உச்சநீதிமன்றத்தை வந்து மிரட்டி நமக்கு ஆதரவாக பணிய வைக்கணும் அப்படின்றக்காண்டி தான் இப்போ தங்கரை ஏவி விட்டாங்க. ஆனால் தங்கரை போட்டு தாக்குன தாக்கலை இனிமேல் நம்ம வாய் திறக்கவே கூடாதுடா அப்படின்ற அளவுக்கு தான் இந்த மோடி அமித்ஷாவுடைய நிலைமை இருக்கும் அப்படின்றது நான் எதிர்பார்க்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு குடியரசுத் தலைவர் எப்பேற்பட்ட பதவி, அதை போய் விமர்சனம் பண்ணலாமா, நம்ம நாட்டில் இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்றாரு. இதற்கு முன்னாடி நடந்ததே இல்லையா? குடியரசுத் தலைவருக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து நேரடியாக அவருடைய அதிகாரத்தில் தலையிட்ட விஷயங்கள் இருக்கா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சியின் போது பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய உரிமைகளை வந்து பறிக்கக்கூடிய வகையில் அந்த குடியரசுத் தலைவர் சைன் போட்டு போயிட்டார். உடனடியாக உச்சநீதிமன்றம் அதை ரத்து பண்ணுச்சா இல்லையா? இன்னைக்கு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆளுநர் அவரும் குடியரசுத் தலைவர் அவர்களும் கையெழுத்து போட மாட்டாங்க, சும்மா உட்கார்றாங்க அப்படின்றக்காக ஒரு காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் விதிச்சிச்சோ அதே மாதிரி தான் அன்னைக்கு குடியரசுத் தலைவர் பண்ண தப்பையுமே தட்டி கேட்டாங்க உச்ச நீதிமன்றம். அது மட்டுமா, பேரறிவாளன் விடுதலை செய்யக்கூடிய பொறுப்பு யாருக்கு? குடியரசுத் தலைவர்கிட்ட தானே இருந்துச்சு, அவர்கிட்ட தானே கருணை மனுக்கள் இருந்துச்சு. அவர் விடுதலை பண்ணியிருக்கணுமா இல்லையா? பண்ணாதனால தான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கோர்ட் வந்து உத்தரவு போட்டாங்க. அப்போ ஏற்கனவே குடியரசுத் தலைவருக்கு நேரடியாக உத்தரவு போடக்கூடிய சம்பவங்கள்லாம் நாட்டில் நடந்திருக்கு. ஆனால் ஏதோ புதுசாக நடந்த மாதிரி குடியரசுத் தலைவர் எப்பேற்பட்டவர், நான் என் கண்ணில் என் கனவுல கூட நினச்சி பார்க்கலையே, என் வாழ்க்கையில் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணுறதுனா ஓவரா இல்லையா? ஏன்னா இந்த jagdeep dhankar ஒரு பில்டப்காரர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய இறுதியில் அவர் ஜனதா கட்சி தான் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் சேர்ந்து எம்எல்ஏவாக மாறுறாரு, ஒரு ராஜஸ்தான்காரர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுல பிஜேபியிலேருந்து அதுலேருந்தே இருக்கிறார். இவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் ஆவதற்கு முன்னாடி இவருக்கும் ரவிக்கும் தான் மிகப்பெரிய அளவில் போட்டியே இருந்துச்சு. யார் வந்து அரசாங்கத்துக்கு அதிகமாக குடைச்சல் கொடுக்குறாங்க, யார் வந்து அளவுக்கு அதிகமாக அதிக பிரசங்கி மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அரசியல் வரலாறு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து தான் வந்து ஒரு லைம் லைட்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக பிரசங்கியை போல பேசக்கூடிய ஒரு நபராக தான் jagdeep dhankar இருந்தார். அதன் அடிப்படையில் தான் இப்போவும் மோடி அமித்ஷாவை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிக பிரசங்கி தரமாக பண்ணியிருக்கிறாரு இந்த jagdeep dhankar. ஆனால் இன்னைக்கு அவருக்கு விழுந்த அடியை பார்க்கும்போது ஏன் வாயை திறந்த வாயை மூடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு தான் வந்திருக்கு. இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆளுநர் ரவி ஐயா சாமி எனக்காக இவ்வளோ தூரத்துக்கு பேசுகிறீங்க, எனக்காக இவ்வளோ தூரத்துக்கு அடி வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட அந்த தங்கரை போய் பார்த்தது தான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா அந்த ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி அமைப்பதற்காக அமித்ஷா வந்து டெல்லியிலேருந்து இங்கே வந்தார்ல, வரும்போதே ராஜ்பவனுக்கு தான் அவர் போயிருக்கணும், ராஜ்பவனில் தான் தங்கியிருக்கணும். ஆனால் முறைப்படி ராஜ்பவனுக்கு இவர் போகவே இல்லை. அமித்ஷாவை தனிப்பட்ட முறையில் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்ட போதும் கூட அந்த சந்திப்புக்கு அமித்ஷா அவர்கள் அனுமதியே கொடுக்கல. இப்போவும் டெல்லிக்கு போய் ரெண்டு நாள் ஆச்சு, இன்னுமே உள்துறை அமைச்சரான அமித்ஷாவும் சந்திக்க முடியல, மோடியும் சந்திக்க முடியல. அதனால வேற வழி இல்லாம தங்கரை போய் சந்திச்சு என்ன ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சக்கூடிய நிலைமைக்கு தான் ரவி போயிருக்கிறாரு. அப்போ இங்கிட்ட ஒரு அதிக பிரசங்கி, இங்கிட்ட ஒரு அதிக பிரசங்கி, ரெண்டு அதிக பிரசங்கிகளும் சந்திக்கக்கூடிய நிகழ்வு தான் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்கள் சமூக வலைதளத்தில் எழுதுவதை பார்க்க முடியுது. ஆனால் இந்த சந்திப்பின் மூலமாகவே எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படாத, அதை அமல்படுத்தாத ரவி அவர்கள் பதவி நீக்கம் பண்ணப்படணுமோ அதே போல அரசியலமைப்பு சட்டத்தை காக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தை இவர் எதிர்த்து பேசியதற்காகவே இவரையுமே அந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை தான் நான் வைக்கிறேன்.